அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi யூடியூப் சேனல். நான் உங்கள் Aathi Tamizhachi. 8/8/2024 இந்த நாள் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள். பிரபஞ்சத்தில் பேராற்றல் நிறைந்து கிடக்கக்கூடிய நாள். இந்த நாள்ல பிரபஞ்சத்தின் சக்தியை உங்கள் வீட்டிற்கு அழைக்க மிக எளிமையான இப்போ ஒரு தாந்திரிக பரிகாரத்தை சொல்றேன். ரொம்ப எளிமையான விஷயம்தான். எளிதாக கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு செய்யக்கூடிய ஒரு தாந்திரிக பரிகாரம் தான். இன்று இரவு 12 மணிக்குள்ள உங்களுக்கு எப்ப நேரம் கிடைச்சாலும் சரி, தவறாம இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயத்துல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், நாளை பார்த்தீங்கன்னா கருட பஞ்சமி. கருட பஞ்சமியில உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த சக்தி வாய்ந்த நாள்ல பிரபஞ்சத்தின் ஆற்றலை எப்படி நம்ம கிட்ட கொண்டு வர்றது, இன்றைய நாள்ல என்னென்ன பொருட்கள் எல்லாம் ஆற்றல் அதிகமாக இருக்கும், அதையெல்லாம் எப்படி சேர்த்து ஆற்றலை தக்க வைக்கிறது, சின்ன சின்ன சூட்சமங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே போதும், வாழ்க்கையில வெற்றியை மிக எளிதாக பெற முடியும். முன்னாடி எல்லாம் சித்தர்களும் முனிவர்களும் தேவர்களும் பார்த்தீங்கன்னா வருடக்கணக்கில் விரதம் இருப்பாங்க, தண்ணீர் கூட அருந்தாம இருப்பாங்க, பேசாம இருப்பாங்க. சித்தர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு தன்னைத்தானே வருத்தி தான் பார்த்தீங்கன்னா வரங்களை பெற்றார்கள். ஏதாவது அவங்களுக்கு தேவையான விஷயங்களை அவங்க அடையிறதுக்கு அவ்வளோ வேலைகள் செய்தாங்க. ஆனால் இப்போ நமக்கு அவங்க சொல்லிட்டு போன நிறைய சூட்சமங்கள், சூட்சம நாட்கள், மைத்திரேய முகூர்த்தம், சித்தர்கள் சொன்ன பணவசிய நேரம், சோடசக்கலை நேரம், ஒவ்வொரு அற்புதமான விஷயங்களை நமக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. அப்படி ஒரு அற்புத சக்தி வாய்ந்த ஒரு நாள் தான் பார்த்தீங்கன்னா இந்த நாள். இந்த நாளை எக்காரணத்தை கொண்டும் தவறு விடாதீங்க. இந்த நாளில் செய்ய வேண்டிய நிறைய விஷயங்களை நான் தொடர்ந்து பதிவு செய்கிறேன். அதில் எது உங்களுக்கு சாத்தியமோ, எதன் மேல் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ அதை மட்டும் செய்யுங்க. ஏன்னா நம்பிக்கையோடு செய்கிற விஷயத்துக்கு தான் பலன் கிடைக்கும். அதுக்கு நான் உதாரணமும் சொல்லியிருக்கேன். நீங்கள் அஸ்வமேத யாகம் செய்தாலும் சரி, 5 ரூபாய்க்கு கற்பூரம் வாங்கி கொளுத்தி சாமி கும்பிட்டாலும் சரி, உங்கள் நம்பிக்கை இருந்தாதான் அதற்கான பலன் கிடைக்கும். அதனால எதை செஞ்சாலும் நம்பிக்கையோடு செய்யுங்க. இன்றிரவு 12 மணிக்குள்ள ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. இன்று பார்த்தீங்கன்னா கொட்டை பாக்குக்கு அளப்பரிய சக்தி இருக்கும். கொட்டை பாக்கோட மரத்தை பார்த்தவங்களுக்குலாம் தெரியும், ரொம்ப உயரமா இருக்கும், அப்படியே குச்சி மாதிரி இருக்கும். பார்க்கவே பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளங்கைட்டு பிடிச்சிக்கலாம், அப்படியே ஒரு குச்சி மாதிரி உயரமா இருக்கும் மரம்.
அந்த மரத்தில் மேலே வந்து கொட்டைப்பாக்கு வந்து விளையும். அந்த கொட்டைப்பாக்கு மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்திய ஒரு பொருளாகவும் கருதப்படுது. ஈர்ப்பு சக்தி இன்றைய நாளில் அந்த கொட்டைப்பாக்குக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். 8 கொட்டைப்பாக்குகளை எடுத்துக்கோங்க. அந்த மஞ்சள் துணியில் 8 கொட்டைப்பாக்குகளை வைங்க. 8 1 ரூபாய் நாணயத்தை வைங்க. உலோகத்தில் இப்படி தங்கம், பிளாட்டினம், வைரம் இதுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய அளவில் மதிப்பு இருக்கோ அதை மாதிரி இந்த தாந்திரிகத்துக்கு இந்த 1 ரூபாய் நாணயம் அந்த உலோகத்துக்கு பார்த்தீங்கன்னா அதிக சக்தி இருக்குது. வெளிநாட்டில் இருக்கிறவங்க 1 ரூபாய் இல்லைன்னா உங்கள் ஊர் நாணயத்தை அதில் வைங்க. 8 கொட்டைப்பாக்கு வச்சாச்சு, 8 நாணயம் வச்சாச்சு. அடுத்தது விரலி மஞ்சள். விரலி மஞ்சளுக்கும் இன்னைக்கு சக்தியை ஈர்த்து கொடுக்கக்கூடிய தன்மை ரொம்ப அதிகமாக இருக்கும். அதையும் எடுத்து வச்சிருங்க. அப்புறம் 8 மிளகுகள் வைங்க. இன்னைக்கு பைரவருடைய சக்தியும் நம்ம ஈஸியாக பெற முடியும். 8 மிளகுகள் எடுத்து வச்சு 8 கல்லுப்புகளை எண்ணி எடுத்து வச்சு ஒரு மூட்டையாக கட்டி உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சிருங்க. வச்சுட்டு மனதார உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் வணங்கிட்டு அதை எடுத்து உங்கள் தலையணை கடியில் வச்சுக்கோங்க. மறுநாள் காலை அதில் இருக்கிற நாணயத்தை எடுத்து நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கலாம், இல்லை கோயில் உண்டியலில் போட்டுடலாம், இல்லை தானம் பண்ணிடலாம். மற்ற பொருட்கள் எல்லாத்தையும் கொண்டு போய் ஓடும் நீரில் போட்டுருங்க, இல்லைன்னா கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திருங்க. பொருட்கள் எல்லாமே பிரபஞ்சத்தில் இருக்கிற ஆற்றலை பெற்று உங்களுக்குள்ள செலுத்தும். அதனால தான் இது தலையணைக்கடியில் வைக்க சொல்கிறேன். இந்த தாந்திரிக பரிகாரத்தை என்ன வேண்டுதலுக்காக செய்கிறீங்களோ அது ரொம்ப சீக்கிரமாக நடக்கிறத உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும். குறிப்பாக தொழில முன்னேற்ற வேண்டும், பணம் வசியம் வேண்டும், கடன் தீரணுங்கிறவங்கெல்லாம் தவறாமல் செய்யுங்க. இன்றைய நாளில் நாக சதுர்த்தியும் கூடி வருது. திருமண தடை இருக்கிறவங்களும் தவறாமல் செய்யுங்க. மறுபடியும் சொல்கிறேன், இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியின் அருளால் நல்லதே நடக்கட்டும்.